நீ இல்லாமல் நான் இல்லை என்பது கூட பொய்யாகி இருக்கலாம். ஆனால் உன்னை நினைக்காமல் நான் இல்லை என்பதே மெய். வாழ வேண்டும் என்பதில் ஆசை இல்லை, உன்னுடன் வாழ வேண்டும் என்பதில்தான் நான் பேராசை கொள்கிறேன். அவளின் உள்ளத்து மொழி புரியாமல் புதிராகிப் போனது என் காதலுக்கு இன்று. சில நேரங்களில் எனக்கே ஒரு சந்தேகம், என் இதயம் எனக்காகத்தான் துடிக்கிறதா என்ற சந்தேகம். பெட்ரோல் விலையைப் போல்தான் என் காதல் உன்மேல் தினமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. உன் கைவிரல் உரசிய நாட்களை நினைத்தே நாளும் பொழுதும் எனக்கு புலருகிறது. மெய்யன்பில் பேரரசனும் சிறு பிள்ளையாய்வான் காதலெனும் உயிரோவியத்தின் முன். காரணம் வைத்து பிடிப்பதில்லை காதல், காரணமே இல்லாமல் பிடிப்பதுதான் காதல். உன் மீதான காதல் என்பது நீ இருக்கும் வரை அல்ல, நான் இறக்கும் வரை தொடரும். உனக்கும் எனக்குமான தூரம் ஒன்றே நிர்ணயிக்கும் புன்னகையின் நீளத்தை.